எந்த மாதிரியான உயிரினங்கள் வந்தால் பிரபஞ்சம் நமக்கு என்ன மாதிரியான சகுனங்கள், என்ன மாதிரி சமிக்கைகள் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போய் நமக்கு பொருளாதாரம் உயரப்போகிறது, பொருளாதாரம் வரப்போகிறதுன்னு அர்த்தம். எப்போ முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. எதற்காக அந்த பிரபஞ்சம் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணுறாங்க தெரியுங்களா? கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து, கொஞ்சம் கவனமாக இருந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எடுத்துக்கணுன்றதுக்காக தான் பிரபஞ்சம் நம்ம கிட்ட வந்து சொல்கிறாங்க, முன்னாடியே சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம கேரக்டர் எப்படி இருக்குன்னா எல்லாத்தையும் அசால்ட்டாக செய்ய போனால் போது பரவாயில்ல போடா அப்படின்னு போய் கேரக்டராக இருக்கும்போது நமக்கு இந்த மாதிரி உணர்த்துறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, பிரபஞ்சம் இந்த சமிக்கைகளை எதற்கு நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கு அதுக்கப்புறம் வரக்கூடிய சுச்சுவேஷன்ஸை. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நம்ம ஒரு உயிரினங்களை, சில பிராணிகள், சில பறவைகள் அடிக்கடி பார்க்க வேண்டியதாக இருக்கும். பார்ப்போம், அடிக்கடி பார்ப்போம். இல்லை நம்ம வீட்டுக்குள்ளே வரதாக இருக்கும், நம்ம காம்பவுண்ட் வால்குள்ளே வருவாங்க, இருப்பாங்க. நம்ம மொட்டை மாடியில் உட்காந்துருக்கும் இந்த மாதிரி சில உயிரினங்கள்லாம் வருவாங்க பாருங்கள். எந்த மாதிரியான உயிரினங்கள் வந்தால் பிரபஞ்சம் நமக்கு என்ன மாதிரியான சகுனங்கள், என்ன மாதிரி சமிக்கைகள் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உண்மைதாங்க, எல்லாமே பிரபஞ்சம் நமக்கு எப்பயுமே உணர்த்தி கொண்டே தான் இருக்கிறார்கள். ஒன்று, நம்ம மனமே குருவாக இயங்கி நம்ம மனசு வழியாக, இன்ட்யூஷன் வழியாக நமக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நம்ம இந்த வேலை செய்யலாமா, இந்த இப்போ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக நடக்குமா அப்படின்றவங்க ரொம்ப தாட் ப்ராசஸ் வச்சுக்கிட்டே போயிட்டுருப்போம். நடந்து போயிட்டே இருப்போம். இல்லை பைக்கில் போகிறோம், அங்கே பஸ்ஸில் போகிறோம், இதில் பப்ளிக்காக ஒருத்தர் என்ன பண்ணுவார், அங்கே பேசிட்டே வருவார். அதெல்லாம் முடியும் முடியும் உன்னால முடியும், எல்லாம் சக்ஸஸ் தான் அப்படின்னு அவர் ஃபோனில் பேசிட்டு போயிட்டு இருப்பார். நல்லா கவனிச்சுக்கோ, பிரபஞ்சம் நமக்கு அவர் மூலியமாக இந்த கேள்விக்கு பதில் கொடுக்குறாங்க. ஒன்று, அவர் ஒரு நிமிஷம் முன்னாடி அங்கே பேசியிருக்கலாம், இல்லை ஃபோனை கட் பண்ணிட்டு போயிருக்கலாம், இல்லை நம்ம கிராஸ் பண்ண கூட பிறகு கூட பேசியிருக்கலாம். ஆனால் நமக்குள்ள தாட் ப்ராசஸ் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு, அதற்கான பதில் வெளியிலேருந்து சில சமயம் கொடுப்பாங்க பிரபஞ்சம். அதே மாதிரி தான் சில உயிரினங்களையும் நமக்கு வர வச்சு, நம்ம மூலியமாக நம்மளை அடிக்கடி பார்க்க வச்சு, நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு, இல்லை நம்ம மொட்டை மாடியில் உட்காந்துருக்கோம், இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல அடிக்கடி பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலும் பிரபஞ்சம் நமக்கு சில விஷயங்களை உணர்த்துவதற்காகத்தான் அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கின்றன. சரி, இப்போ சாதாரணமாக பார்க்கும்போது இப்போ ஆந்தை அப்படின்ற விஷயம் அதிகமாக பார்க்க மாட்டோம் நம்ம எங்கேயுமே, சரிங்களா? இப்போ நம்ம வீட்டில் உட்காந்துருக்குறோம், சாதாரணமாக உட்காந்துருக்குறோம், ஆந்தை அங்கே வந்து நம்ம காம்பவுண்ட் வாலில் உட்காந்துருக்காங்க, மொட்டை மாடிக்கு போகிறோம், ஆந்தை உட்காந்துருக்காங்க. இந்த மாதிரி எங்கேயாவது பக்கத்தில் எங்கேயாவது ஆந்தை பார்க்குறோம் அப்படின்னாலே, சாதாரண ஆந்தை அப்படின்னாலே மகாலட்சுமியோட வாகனம் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? இப்போ அந்த மகாலட்சுமியோட வாகனம் வந்திருக்காங்கன்னா இப்போ மகாலட்சுமி அந்த வாகனத்தில் வந்திருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ நம்ம பார்க்குறோம், ஆந்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது, நம்ம காம்பவுண்டருக்குள்ளே இருக்காங்கன்னா நமக்கு பொருளாதாரம் உயரப்போகிறது, பொருளாதாரம் வரப்போகிறதுன்னு அர்த்தம். எப்போ முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. எதற்காக அந்த பிரபஞ்சம் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணுறாங்க தெரியுங்களா? அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வரும்போது நம்ம கிராப் பண்ணிக்கணும், அதை எடுத்துக்கணும், அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காகத்தான். சில சமயம் ஆனால் ஆமாங்க இது வழக்கமாக நடக்கிறதானே அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுட்டு போயிடுவோம் சில ஆப்பர்ச்சுனிட்டிஸை. அப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து, கொஞ்சம் கவனமாக இருந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எடுத்துக்கணுன்றதுக்காக தான் பிரபஞ்சம் நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, முன்னாடியே சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம கேரக்டர் எப்படி இருக்குன்னா எல்லாத்தையும் அசால்ட்டாக செய்ய போனால் போது பரவாயில்ல போடா அப்படின்னு போய் கேரக்டராக இருக்கும்போது நமக்கு இந்த மாதிரி உணர்த்துறாங்க பிரபஞ்சம்.
சரிங்களா? அப்போ ஆந்தை நீங்கள் பார்க்குறீங்க, ஆந்தை ஃபோட்டோ கிடையாதுங்க, ஆந்தை பார்க்குறீங்க, உயிரோடு இருக்கிற ஆந்தை பார்க்குறீங்க, வந்து உக்காடுறாங்க, அந்த மாதிரி இருந்தால் மகாலட்சுமி வராங்கன்னு அர்த்தம். அப்போ அடுத்து என்ன பண்ணுங்க, கொஞ்சம் அவேர்னஸோட ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கிடைக்க போது பொருளாதாரம் வர்றதுக்கு, மேபி உங்கள் சொத்து, உங்கள் பரம்பரை சொத்தாக இருக்கலாம், உங்களுக்கு வர வேண்டிய பணமாக இருக்கலாம், ஏதோ ஒரு something you will get it. சரிங்களா? உங்களுக்கு வந்து சேரும். சரி, அடுத்த சிட்டுக்குருவி பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் மொட்டை மாடியில் போய் உட்காந்துருக்கீங்க, நிறைய சிட்டுக்குருவிகள் வந்து அப்படியே கடை கடக்குன்னு போய் கொய் கொய் கொய்ன்னு கற்றுக்கிட்டு இருக்காங்க. உங்கள் பக்கத்தில் வந்து சிட்டுக்குருவி வந்துட்டு இருக்காங்க. சில சமயங்களில் வீட்டுக்குள்ளே சிட்டுக்குருவி வந்து கூடு கட்டியிருக்காங்க. இப்போ சிட்டுக்குருவி பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்ப்பா, ஜாலியாக இருக்குப்பா, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அழகழகாக குட்டி குட்டி குட்டியாக ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க, துடி துடிப்பாக இருக்கும், கட கட கடன்னு அப்படியே பறந்துக்கிட்டே இருப்பாங்க பாருங்கள். அந்த சிட்டுக்குருவி நீங்கள் வரீங்க, பார்க்குறீங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே கூடு கட்டியிருக்காங்க, இல்லை மொட்டை மாடியில் உட்காந்துருக்கீங்க, நீங்கள் பார்க்குறீங்க, அடிக்கடி திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வீட்டில் ஏதோ நல்ல விஷயம் நடக்க போகிறது. மேபி பொருளாதார வரவாக இருக்கலாம், இல்லை சில நேரங்களில் பொண்ணு பார்த்துட்டு இருப்பாங்க, மாப்பிள்ளை பார்த்துட்டு இருப்பாங்க, கல்யாண விஷயமாக இருக்கலாம், வளகாப்பாக இருக்கலாம், சிலருக்கு வந்து வீடு கட்டுற சூழ்நிலை கூட கிரியேட் ஆகலாம், சிலர் வேலை தேடிட்டு இருப்பாங்க, வேலை கிடைக்கிற விஷயமாக இருக்கலாம், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகிற விஷயமா இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுதுன்றத பிரபஞ்சம் நமக்கு உணர்த்துறாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, நமக்கு இன்ஃபர்மேஷன் முன்னாடியே கொடுக்குறாங்க, கிராப் the opportunity. அதற்காக. சரி, அடுத்தது ரொம்ப முக்கியமானது காகம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது பாருங்க. நம்ம அடிக்கடி பார்ப்போம், நம்ம சும்மா தலைக்கு பக்கத்துல இந்த பக்கம்லாம் எங்கெல்லாம் பறந்துக்கிட்டு இருப்பாங்க, காக்கான்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க, நம்ம உணவு வச்சு அதை சாப்பிடுவாங்க, முன்னோர்கள் எல்லாமே கரெக்டு. மனிதர்களை காகம் வந்து தொடவே மாட்டாங்க. சிட்டுக்குருவி கூட சம்டைம்ஸ் நீங்கள் அப்படியே அமைதியாக உட்காந்து சில சமயம் குருவிகள்லாம் கூட வந்து உட்காருவாங்க, மேபி மேலே உட்காருவாங்க, பக்கத்தில் கூட வருவாங்க. காகம் பக்கத்தில் கூட வரமாட்டாங்க. நீங்கள் ரோட்டில் பைக்கில் போயிட்டுருக்கீங்க, இல்லை நடந்து போயிட்டுருக்கீங்க, மொட்டை மாடியில் போய் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா காகம் வந்து தலையில் தட்டிட்டு வர, முக்கியமாக தலையில் அப்படி கொத்திட்டு போகிறாங்க அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு அர்த்தம். எப்படி கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு கேட்குறீங்களா? நம்ம பாதுகாப்பாக ஏதோ ஒரு விஷயம் நமக்கு நடக்குது, அதாவது நமக்கு கெட்டது ஏதோ நடக்க போகுது, நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற அர்த்தம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மட்டும் இல்லை, கெட்ட விஷயத்துக்கு நம்ம அசால்ட்டாக விட்டுட்டு போயிடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக இருந்து நமக்கு ஏதோ ஒரு உணர்த்துறாங்க, ஓகே கொஞ்சம் பொறுமையாக இருப்போம், என்ன நடக்குதுன்ற ஒரு ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட ஆரம்பிங்கள். எப்போ காகம் வந்து உங்கள் தலையில் கொட்டிட்டு போனால், சிலர் சொல்லுவாங்க, நான் பைக்கில் போயிட்டு இருக்கேன், காகம் முன்னாடி பக்கத்தில் பறந்து போகிறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு ஆபத்து உங்களை டச் பண்ண மாட்டேன்றாங்க, ஆனால் பக்கத்தில் போயிடுவாங்க, கிராஸ் ஆகி போயிடும். அப்பயும் கேர்ஃபுல்லாக இருக்கிறது பெட்டர், சரிங்களா? ஆனால் தலையில் தட்டிட்டு போனால் நிச்சயமாக உங்களுக்கே அந்த ஆபத்து ஏதோ வரப்போகுது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்கன்னு அர்த்தம், சரிங்களா? இப்போ வீட்டுக்குள்ளே பாம்பு வருதுங்க. ஒரு சில வீட்டில் பாம்பு வருதுன்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே பாம்பு அடிக்கடி நான் பார்க்குறேங்க. வீட்டுக்குள்ளே வர்றது ரொம்ப ரேர், வீட்டுக்குள்ளே, சரிங்களா? நம்ம வாழக்கூடிய வீட்டுக்குள்ளே வர்றது ரொம்ப ரேரு. அப்படி சப்போஸ் வருதுனாலும் சிலர் வந்து குடிசை வீடாக இருக்குது, கூரை வீடாக இருக்குது, சில வீட்டில் ஓட்டு வீடாக இருக்குன்னா பாம்பு மேலே போயிட்டுருக்கு அப்படின்னாலும், காம்பவுண்டுக்குள்ளே பாம்பு வருது அப்படின்னாலும், நீங்கள் பாம்பு அடிக்கடி பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் வருது அப்படின்னாலும், வருமானத்தில் ஏதோ தடை வருவதற்கான நிகழ்வுகள் ஏதோ நடக்க போகிறது.
இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா மேபி பிஸ்னஸில் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்லா கவனிச்சுக்கோங்க. பிரபஞ்சம் இந்த சமிக்கைகளை எதற்கு நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் வரக்கூடிய சுச்சுவேஷன்ஸை தடுக்கலாம். இப்போ பாம்பு நம்ம அடிக்கடி பார்க்குறோம், பாம்பு அங்கே போயிட்டு இருக்கு, அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம பிஸ்னஸ்லேயே ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து வருமானம் தடையாக போகிறது. கொஞ்சம் பொறுமையாக இருந்து அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணிங்கன்னா அந்த தடையை நீங்களே சரி பண்ணிக்கலாம். அதாவது தடை வராமல் நீங்கள் பார்த்துக்கலாம், அந்த பொருளாதார தடையை வந்து வராமல் பார்த்துக்கலாம். அதற்காக தான் முன்னாடியே நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க பிரபஞ்சம். சரிங்களா? சிலர் வீட்டுக்குள்ள வௌவால் வீட்டுக்குள்ளேயே பறப்பாங்க. ஒரு ஹால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வௌவால் டொயின் டொயின்னு வந்து பறந்துட்டு போவாங்க. ஈவினிங் ஒரு 6 மணி 7 மணிக்கு அந்த மாதிரி நேரம் பறந்துட்டு போவாங்க. ஜன்னல்லாம் திறந்து விடுவோம், கதவெல்லாம் திறந்து விடுவோம், வௌவால் வந்து போயிடுவாங்க. வௌவால் எந்த இடத்துல இருக்கும்? ரொம்ப பழைய பில்டிங், ரொம்ப பழைய கட்டிடம், பழைய கோயில்கள், ரொம்ப பாழடைஞ்ச விஷயங்கள், அந்த மாதிரி இடத்துல தான் இருப்பாங்க. அப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வௌவால் வந்திருக்காங்க அப்படின்னாலே நம்ம வீட்டுக்குள்ளே ஏதோ நெகட்டிவ் ஃபோர்ஸ், நெகட்டிவ் எனர்ஜி, கண்ணு திருஷ்டி, ஏதோ ஒரு சம்திங் நெகட்டிவாக இருக்கக்கூடிய விஷயம் இருக்குன்னு அர்த்தம். சிலர் கேட்பாங்க, சிட்டிக்குள்ளே இருக்கிற வீட்டுக்கு எப்படிங்க வௌவால்லாம் வரும்? வருதுங்க. எங்கே வளருது, எங்கே இருக்குன்னே தெரியாது. பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு கொடுக்கணும்னு நினச்சா கொடுத்துருவாங்க. இன்ஃபர்மேஷன் நமக்கு சொல்லணும்னு நினச்சா சொல்லிடுவாங்க. புரியுதுங்களா? சிட்டியாக இருக்கட்டும், கிராமமாக இருக்கட்டும், எங்கே வேணாலும் இருக்கட்டும், வீட்டுக்குள்ளே வௌவால் வருதுனாலும் நமக்கு ஏதோ நெகட்டிவ் நடக்க போகிறது. அது எந்த நெகட்டிவ்னு நம்ம ஒன்று மெடிடேஷனில் உட்காந்து நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, இல்லை நல்லது இல்லாத விஷயமா இருந்தாலும் சரி, அமைதியாக கண்ணை மூடி உட்காந்து எப்போ ஏதோ உணர்த்துறீங்க பிரபஞ்சமே, உங்களுக்கு பிடிச்ச கடவுளை கூப்பிட்டுக்கோங்க, குலதெய்வத்தை கூப்பிட்டுக்கோங்க. கண்ணை மூடி உட்காந்து இந்த மாதிரி பிரபஞ்சமே, இந்த மாதிரி எனக்கு ஏதோ இன்ஃபர்மேஷன் சொல்றீங்க, எனக்கு பார்த்துட்டு இந்த பாம்பு பார்த்துட்டேன், சிட்டுக்குருவி பார்த்துட்டேன், ஏதோ ஒன்று பார்த்துருக்கிறேன், ஓகே எனக்கு சிட்டுக்குருவி பார்த்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், சிட்டுக்குருவி பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு ஏதோ பொருளாதாரம் வரப்போகுது, நல்லது நடக்க போகுதுன்னு சொல்றீங்க, என்ன நல்லது நடக்க போகுது, நான் எப்படி அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிறது முன்னாடியே அப்படின்னு நம்ம கண்ணை மூடி தியானம் பண்ணி நம்ம கேட்கும்போது நமக்கு அதை சொல்லி கொடுப்பாங்க. தியானத்தில் உணர்த்துவாங்க. இல்லை யாராவது ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க. ஏதோ நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்க இருக்காங்க பாருங்க, கிளாஸில் நம்ம சொல்லுவோம், அவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க மைண்டில், இது என்ன பண்ணுறது அப்படின்னு சிட்டுக்குருவி பார்த்துட்டு என்ன பண்ணுறது யோசிச்சுட்டு இருப்பாங்க. நம்ம கிளாஸை சொல்லிட்டு இருப்போம். அப்புறமா அவங்க கால் பண்ணி சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் நான் இந்த இதாங்க யோசிச்சுட்டு இருந்தேன், நீங்கள் கிளாஸ் அதுக்கான பதில் சொல்கிறீங்க. பிரபஞ்சம் நமக்கு எப்படியோ சொல்லி கொடுத்துருவாங்க. தியானத்தில் உட்காந்து அமைதியாக கேட்கும்போது பிரபஞ்சம் நமக்கு நிச்சயமாக அதை சொல்லி கொடுத்துருவாங்க. சரி, அடுத்தது இந்த வண்டு இருக்குது பாருங்கள், இந்த சிகப்பு கலரில் ஒரு வண்டு இருக்கும், வந்து குளவின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த குளவி வந்து வீட்டுக்குள்ளே கூடு கட்டுது, சின்ன மண் மண்ணாக இருக்கும், அந்த கூடு கட்டுது அப்படின்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, மண் இந்த மரம் இருக்குது பாருங்கள், மரத்தில் வந்து கூடு கட்டுன்றாங்க. இப்போ இருக்கிற குளவி கொஞ்சம் டெக்னாலஜி டெவலப் ஆனதுனால எங்கே வேணாலும் கூடு கட்டுவாங்க, வீட்டுக்குள்ளே வந்து எங்கே வேணாலும் கூடு கட்டுவாங்க. அப்படி கூடு கட்டுறாங்க அப்படின்னா வீட்டுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். குளவி தனியாக வர மாட்டாங்க, ஜோடியாக வருவாங்க, குட்டி போட்டு அதுக்கப்புறம் அப்படியே பறந்து போவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு நல்ல விஷயம், புதுசான ஒரு நல்ல விஷயம் நடக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் நடக்க போகிறது, அதாவது வீட்டுக்குள்ளே இருக்க மனிதர்கள் ஏதோ நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
அப்போ இந்த மாதிரி எந்த ஒரு சிம்டம் வந்தாலும் அப்படியே கண்ணை மூடி அமைதியாக உட்காருங்க, ரிலாக்ஸாக உட்காருங்க, டென்ஷன் ஆகாதீங்க. எனக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது, எப்படி நான் கிராப் பண்ணுறது, இல்லை எனக்கு இந்த மாதிரி ஒரு காக்கா கொத்திடுச்சா நான் என்ன பண்ணுறது, அப்படியே டென்ஷனாக உட்காருங்க, அமைதியாக உட்காருங்க. இந்த மாதிரி ஏதோ சமிக்கைகள் கொடுத்துருக்கீங்க, ஏதோ இன்ஃபர்மேஷன் சொல்கிறீங்க, எனக்கு புரியாம தெளிவாக சொல்லுங்கள், நான் என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிராப் பண்ணணும், என்ன எப்படி பாதுகாப்பாக இருக்கணும், நான் எப்படி பொறுமையாக இருக்கணும், எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி அமைதியாக உட்காருங்க. எத்தனை நாள் செய்யணும்னு கேட்குறீங்களா? தியானம் தினமும் செய்யுங்க, சரிங்களா? தினமும் செய், அதே பழக்கமாக கூட வச்சுக்கோங்க. இன்றைக்கி நாள் நல்லா காலையில் எழுந்திரிச்சிட்டு ப்ரஷ்லாம் பண்ணுற பழக்கம் வந்து ப்ரஷ்லாம் பண்ணிவிட்டு வந்து உட்காந்து அமைதியாக உட்காந்து இந்த மாதிரி எனக்கு இன்றைக்கி நாள் நல்லா இருக்குது, எனக்கு சூப்பராக இருக்குது, நான் இன்றைக்கி என்ன செய்யணும்னு சொல்லி கொடுங்கன்னு சொல்லுங்கள். அதுவும் முக்கியமாக இந்த சமிக்கைகள் கிடைச்ச பிறகு இந்த சமிக்கைகள் கொடுத்துருக்கீங்க, நான் என்ன பண்ண சொல்லி அமைதியாக உட்காந்து கேட்டுட்டு அதற்கான பதில் கிடைக்கும், கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். பிரபஞ்சம் நமக்கு இவ்வளோ தூரம் பண்ண பிரபஞ்சம் அதை பண்ண மாட்டாங்களா என்னங்க, எவ்வளவோ பண்ணிட்டோம் நம்ம, இதை பண்ண மாட்டோமா? அந்த மாதிரி எவ்வளோ கொடுத்த பிரபஞ்சம் இதை கொடுக்க மாட்டாங்களா, இதையும் கொடுத்துருவாங்க. அதனால் அதை அமைதியாக உட்காந்து, அமைதியாக உட்காந்தா மட்டும்தான் கிடைக்கும். அதனால் அமைதியாக உட்காந்து அதை எனர்ஜி ரிசீவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகளும் விலகும், உங்களுக்கு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை கிராப் பண்ணி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முன்னேற்றிக்கவும் முடியும். சரிங்களா? இதை பயன்படுத்திக்கோங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை பொறுமையாக பார்ப்போம் ஒன்று ஒன்றா. இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஏதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி நிகழ்வுகள் மேபி உங்ககிட்ட சொல்லாமல் இருக்கலாம். அப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது ஓகே இதுதான் நான் காரணம், ஓகே அப்போ நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த மெடிடேஷன் பண்ணி அவங்க தியானத்தை பண்ணி அவங்க வாழ்க்கையில் முன்னேறும் போது உங்களுக்கு ஒரு நல்ல பா நீ தான்ப்பா இந்த வீடியோ அனுப்பிச்சு நல்ல நேரத்தில் அனுப்பிச்சுப்பா, என் லைஃப் நல்ல டெவலப் ஆயிருக்குப்பான்னு சொல்லி நம்மகிட்ட சொல்கிறாங்களோ இல்லையோ மனசார உணர்ந்து நம்மளை வாழ்த்துவாங்க பாருங்க. அதுலேயே வரக்கூடிய புண்ணியம் இன்னும் நமக்கு நல்லது சேர்க்க ஆரம்பிக்கும். சரிங்களா? நமக்கு வாழ்க்கையில் முன்னேறதுக்கு பொருளாதாரம் மட்டும் இல்லைங்க, புண்ணியமும் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நமக்கு தேவைப்படுகிறது, நல்ல சக்திகளும் தேவைப்படுறாங்க. அதனால் இதுவும் நமக்கு கிடைக்கும். அதனால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வாழ்க்கையில் சூப்பராக செழுமையாக வாழ ஆரம்பிக்கலாம். வாழ்க வளமுடன்.